Welcome to moshi's kiladi kitchen. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான டேஸ்டியான சாக்லேட் கேக் ரெசிபி தாங்க இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கேக் ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த கேக் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு கடாயை ப்ரீஹீட் பண்ணிக்கலாங்க. அதுக்கு கடாயில் 1 இன்ச் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துருங்க. அதுக்கு மேலே ஒரு ஸ்டாண்ட் வச்சு மூடி போட்டு அடுப்பை சிம்மிலே வச்சு 15 நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எந்த பாத்திரத்தில் கேக்கை பேக் பண்ண போகிறோமோ அந்த பாத்திரத்தில் ஃபஸ்ட்டு பட்டர் அப்ளை பண்ணிடுங்க. பட்டர் நல்லா அப்ளை பண்ணதுக்கப்புறம் அதுக்கு மேலே பட்டர் ஷீட்டை போட்டுட்டு மறுபடிக்கும் அந்த பட்டர் ஷீட் மேலே பட்டர் அப்ளை பண்ணிக்கோங்க. பட்டருக்கு பதில் நீங்கள் நெய், ஆயில் எது வேணாலும் பயன்படுத்திக்கலாம். இப்போ கேக் டின் வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு, இருக்கட்டும். அடுத்து கேக் பேட்டர் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் 3 முட்டையை உடச்சி சேர்த்துக்கோங்க. முட்டை சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க தயிர் கூட சேர்த்துக்கலாங்க. 1 கப்பு போல் ஃப்ரெஷ்ஷான தயிர் சேர்த்து நல்லா க்ரீமியாக வர வரைக்கும் பீட் பண்ணிக்கோங்க. இப்போ முட்டையை ஒரு 2 நிமிஷத்துக்கு கைவிடாமல் நல்லா அடிச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு க்ரீமியாக வந்ததும் இதில் அரை கப்பு போல் புளிப்பில்லாத கெட்டியான தயிர் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால், அரை கப் அளவுக்கு வாசனை இல்லாத ரீஃபைன் சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 கப் அளவுக்கு உருக்கின பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டருக்கு பதில் நீங்கள் முழுவதுமாக எண்ணெய் கூட பயன்படுத்திக்கலாம். இப்போ இதில் முட்டையோட ஸ்மெல் தெரியாமல் இருக்கிறதுக்கு 2 டீஸ்பூன் போல் வெனிலா எசன்ஸ் சேர்த்து இது எல்லாமே ஒன்று போல் நல்லா கலந்து வர மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்று போல் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இனிப்புக்கு 1.5 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. இது வந்து கரெக்டான இனிப்பாக இருக்கும். இப்போ இந்த சர்க்கரை நல்லா கரையிற வரைக்கும் விஸ்கு வச்சு கைவிடாமல் இது நல்லா பீட் பண்ணிகிட்டே இருங்க. கிட்டத்தட்ட ஒரு 7 நிமிஷம் ஆகுங்க சர்க்கரை நல்லா கரையிறதுக்கு. இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இந்த மாதிரி ஒரு சன்னி வச்சுட்டு அதில் 1.5 கப் அளவுக்கு மைதா மாவு, சாக்லேட் கேக் அப்படிங்கிறதுனால அரை கப்பு போல் கொக்கோ பவுட்ரு சேர்த்துக்கங்க. கூடவே 1.5 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், 3/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கங்க. கூடவே 1/4 டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கங்க. அதோட கிளிப்பு வந்து மிஸ் ஆயிடுச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கட்டிகள் இல்லாமல் சலிச்சிருங்க. இந்த அளவுக்கு நல்லா சலிச்சதுக்கு அப்புறம் இப்போ நம்ம விஸ்கு வச்சு ஒரே டைரக்ஷனில் கலந்து விட்டுக்கலாம். டைரக்ஷன் மாற்றி மாற்றி கலந்து விடாதீங்க, ஒரே டைரக்ஷன்லேயே இதை நல்லா கலந்து விட்டுக்கங்க. உங்களுக்கு மொத்தமாக போட்டு மிக்ஸ் பண்ண கஷ்டமாக இருந்துச்சுன்னா நீங்கள் மாவை தனியாக சலிச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்திங்கன்னா கொஞ்சம் கூட கட்டிகளே இல்லாமல் மிக்ஸ் ஆயிருங்க. இப்போ கேக் பேட்டர் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கேக் டின்னில் ரெடி பண்ணி வச்சுருக்க கேக் பேட்டரை சேர்த்து நல்லா டேப் பண்ணிக்கோங்க.
கொஞ்சம் இது லிக்விடாக இருக்கிற மாதிரி தாங்க இருக்கும். ஆனால் கேக் வந்து கரெக்டாக பேக் ஆகி வந்துடும். இப்போ இது இருக்கட்டும். அடுத்து கடாயும் 15 நிமிஷம் ப்ரீ ஹீட் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிடுங்க. இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க கேக் பேட்டரை உள்ளே வச்சுட்டு மூடி போட்டு 40லேருந்து 50 நிமிஷம் வரைக்கும் பேக் பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பராக பேக் ஆயிருங்க. இப்போ கிட்டத்தட்ட எனக்கு 50 நிமிஷம் ஆச்சு. இப்போது கேக் வெந்திருக்கான்னு இந்த மாதிரி டூத் பிக் வச்சு இன்செர்ட் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரணும். இப்போ கேக் வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம டிமோல்ட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கேக் நல்லா ஆறி வந்துருச்சுங்க. சைட்ஸ் எல்லாம் லைட்டாக எடுத்து விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓரங்களில் இருக்க பட்டர் ஷீட்டை லைட்டாக எடுத்துட்டு அதுக்கு மேலே ஒரு பிளேட்டை வச்சு அப்படியே கவுத்திங்கன்னா கொஞ்சம் கூட ஒட்டாமல் சூப்பராக வந்துருங்க. பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டாமல் கரிஞ்சியும் போகாமல் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இப்போ பட்டர் ஷீட்டை ரிமூவ் பண்ணிடலாம். பட்டர் ஷீட்டை ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் கேக் பாருங்கள், பார்க்குறதுக்கு அப்படியே brownie கேக் மாதிரியே இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் இந்த சாக்லேட் கேக்கை ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த கேக்கை நான் இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு சைட்ஸ் எல்லாத்தையும் நான் கட் பண்ணிக்கிறேங்க. நான் வீடியோவில் ப்ராப்பராக இருக்கணுங்கிறதுக்காக சைட்ஸை கட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வீட்டில் பண்ணுறதுனால அப்படியே கட் பண்ணி சர்வ் பண்ணுங்கள். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ சைட்ஸ் எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு விருப்பமான ஷேப்பில் கட் பண்ணி சர்வ் பண்ணுங்கள். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பார்க்குறதுக்கு அப்படியே brownie மாதிரியே இருக்குங்க. குழந்தைங்களுமே கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்க மட்டும் இல்லைங்க, பெரியவங்களுமே ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த கேக் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்திருக்கணும் நான் காட்டியிருக்கேன். இந்த கேக் ரெசிபி உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடவும் நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் மோஷிஸ் கில்லாடி கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய், thank you.